Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நீங்க களை எடுக்கிறதுக்கு எக்கச்சக்கமான மிஷினரிஸ் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இப்படியான ஒரு மிஷின் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். இது பேர் வந்து ரிமோட் கண்ட்ரோல் பவர் வீடர் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து ஒரு மணி நேரத்துல ஒரு லிட்டர் டீசல்ல அரை ஏக்கர் வந்து ஈஸியா களை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட இன்னோவேஷன்ஸ் இந்த கம்பெனில இருக்கு. நம்ம கோவை கிளாசிக்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்கோம். இதெல்லாம் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட மிஷினரிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்தியால பன்னெண்டு ஸ்டேட்ல பன்னெண்டு மாநிலத்துல இங்கிருந்து காஷ்மீர் வரைக்கும் நம்ம டீலர் நெட்வொர்க் இருக்கு. தங்க கடைக்கு போய் பிஐஎஸ் இருக்கா, ஹால்மார்க் இருக்கா, எல்லாமே செக் பண்றோம். பட் இதுக்கு ஒரு இளைஞர்கிட்ட ஒரு போனை கொடுத்துடணும்.
இதை எப்படி செக் பண்றது?
அந்த போனும் ஒரு ரிமோட்டும் கையில கொடுத்துட்டோம்னா அது ரெண்டை வச்சு அவர் விவசாய வேலைகள் எல்லாமே பண்ணணும். ப்ராடக்ட்டை வச்சு விவசாயம் சார்ந்த தொழில் முனைவோரா ஒரு எப்படி உருவாக்கலாங்கிறத ஃபர்ஸ்ட் ஐடியா வச்சு தான் பண்றோம். எல்லாத்துலயும் ஏஐ வருது. அப்ப அக்ரிகல்ச்சர் நமக்கு சோறு போடுற முக்கியமான இதே அக்ரிகல்ச்சர் தான். அதுலயும் ஏஐ கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேங்க சார்.
இப்போ அக்ரிகல்ச்சரை பொறுத்தளவுல இளைஞர்கள் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. அதுல புதுமைகள் செய்யணும்னு நினைக்கிறாங்க. நீங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் புது புது மெசேஜஸை கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. எப்படி இந்த பயணம் ஆரம்பிச்சது?
ஸோ இந்த பையனை எப்படி ஆரம்பிச்சுன்னு பார்த்தோம்னா, பேசிக்காகவே வந்து நம்ம குடும்பம் விவசாய குடும்பம் தான் சார். தாத்தா வந்து விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அப்பா தான் வந்து முதல் தலைமுறை ஆண்டர்பிரனர். அப்பா வந்து இந்த கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ்ங்கிற நிறுவனத்தை ஆரம்பிச்சாரு. ஸோ நம்ம ஸ்டார்டிங் வந்து விதை விதைக்கிற கருவிலேருந்து அறுவடை பண்ணுற கருவி வரைக்கும் ஏ டு Z எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஸ்டார்டிங் பண்ணது வந்து பார்த்தோன்னா த்ராஷர்னு சொல்லுவாங்க. Four walker thresher, paddy thresher, நெல்லை அடிக்கும் இயந்திரம். நெல் அடிக்கும் இயந்திரத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பா இந்த ஜேர்னி ஆரம்பிச்சாரு. ஸோ சின்ன வயசுலேருந்து பார்க்குறப்ப நான் எங்கள் கம்பெனிக்கு பின்னாடி தான் ஸ்கூல் இருந்தது, ப்ளே ஸ்கூலு.
ம்
ஸோ நான் ஸ்கூல் முடிச்சு வந்து கம்பெனியில் அப்பா கூட தான் இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்தது எல்லாமே வந்துட்டு டெய்லி விவசாயிங்க வருவாங்க, மிஷின் பார்ப்பாங்க, போவாங்க, அவங்களோட இன்ட்ராக்ஷன்ஸ், அப்பா எப்படி இன்ட்ராக்ட் பண்ணுறான்னு பார்த்தேன். ஸோ சின்ன வயசுலேருந்து பார்த்தது வளர்ந்தது எல்லாமே விவசாயம், விவசாயம் சார்ந்த தொழில்நுட்பம், இதை மட்டும் தான் பார்த்து வளர்ந்தேன்.
ஓகே.
ஸோ அப்போ இருந்தே நான் முடிவு பண்ணிட்டு நம்ம நம்மளும் இந்த இதில் ஏதோ ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது அது மூலியமாக தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தோங்க சார். உண்மையான வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் யாருமே விவசாயத்துக்கு வர தயாராக இல்லை. ஏன் அப்படின்னா விவசாயம் பண்ணுறது கஷ்டம்தான், அதில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது, அது லாபம் இல்லைன்னு சொல்லி நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அது ஒவ்வொரு பாயிண்ட்டாக ஒவ்வொரு ப்ராப்ளமாக நம்ம அட்ரஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோங்க சார்.
எப்படி நீங்க இந்த சேனலைஸ் பண்றீங்க ப்ராப்ளம்ஸ் வந்து?
ப்ராப்ளம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம டைவர்சிஃபை பண்ணுறோம் சார். யார் எந்த விவசாயிக்கு என்ன ப்ராப்ளம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிம்பிளாக பால் பால் எடுத்துக்கலாங்களே. இன்னைக்கு எல்லாருமே மாடு வச்சிருக்கிறோம், பால் கறந்து நம்ம சொசைட்டிக்கு ஊற்றுறோம், அதோட நிறுத்திக்கிறோம். பட் என்ன எண்ட் ஆஃப் the என்ன சொல்கிறோம், இப்போ பால் கறந்து ஊற்றுறதுல லாபமே கிடையாது அப்படிங்கிறோம். ஏன் அப்படின்னா பாலை பாலை அப்படியே ஊற்றிடுறோம். பாலை மதிப்பு கூட்டுனா பால்லேருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் பண்ணலாம். அதை நம்ம பண்ணவங்களுக்காக நம்ம கோடிக்கணக்காக இன்வெஸ்ட் பண்ணி ஃபேக்ட்ரியெல்லாம் வேண்டியதில்லை. வெறும் பத்தாயிரம் இருபதாயிரம் செலவில் சிம்பிளான மிஷினரிஸை ஒரு விவசாயியை அவரே வாங்கி அதுலேருந்து அவர் எப்படி பாலை மதிப்பு கூட்டி நெய்யாவோ மோராவோ இல்லை ஃப்ளேவர் மில்காவோ பண்ணலாங்கிறத நம்ம கொண்டு வந்து அவங்களுக்கு எஜுகேட் பண்ணி அவேர்னஸை கிரியேட் பண்ணி ப்ராடக்ட்டை பண்ணி நம்ம சேல் பண்ணுறோங்க சார்.
ஓகே, இந்த நிறுவனம் வந்து அப்பா தான் ஆரம்பிச்சார் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
நீங்க வந்து எப்ப கால் பதிச்சீங்க? உங்க அப்பா காலத்துல எவ்வளவு மிஷினரிஸ் இருந்துச்சு, இப்போ எவ்வளவு மிஷினரிஸ் இருக்கு?
சார். நான் வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல் டைம் பிஸ்னஸ் வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆச்சுங்க. சின்ன வயசுலேருந்தே இதான் பார்த்து வளர்ந்துட்டு இருக்கேன். இதில் நிறைய ட்ரைனிங் எடுத்துட்டேன். நான் ஃபுல் டைம் பிஸ்னஸ் பார்க்க ஆரம்பிச்சு ஃபைவ் இயர்ஸ் ஆச்சுங்க. இன்னைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட மிஷினரிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்தியாவில் பன்னெண்டு ஸ்டேட்ல பன்னெண்டு மாநிலத்தில் இங்கிருந்து காஷ்மீர் வரைக்கும் நம்ம டீலர் நெட்வொர்க் இருக்கு. உலகத்துக்கு இது வரைக்கும் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு நம்ம மிஷினரிஸ் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோங்க சார்.
ஓ, எக்ஸ்போர்ட் பண்றீங்க சார்.
எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்
இப்போ இங்க எவ்வளவு மிஷினரிஸ் நீங்க தயார் பண்றீங்க?
சார். இந்த பார்க் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு three fifty acre park, Codissia industrial park. இங்கே தான் நம்ம நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே ரெண்டு ஃபேக்ட்ரி இருக்குங்க சார். ஈச் ஃபேக்ட்ரி நாற்பதாயிரம் சதுரடியில் இருக்கு. ஸோ இந்த யூனிட்ல வந்து பார்த்தா கம்ப்ளீட்டாக power weeders, brush cutters, sprayers எல்லாமே இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஷோரூம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பவர் வீடர் மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக பண்ணிட்டு இருக்க நம்ம மட்டும் தாங்க. அது பார்க்கலாங்க.
பார்க்கலாமா? Okay sir.
So இது வந்து நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பவர் வீடர்ஸ்க்கு இருக்க ஷோரூம் சார்.
இது ஃபுல்லாவே பவர் வீடர் தான்.
இது ஃபுல்லாகவே பவர் வீடருக்கு இருக்க ஷோரூமுங்க.
மொத்தம் இது எவ்வளோ?
டோட்டலாக நாற்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க சார். இதான் நம்ம ஹெட் ஆஃபீஸ், கோயம்புத்தூர்ல இருக்க நம்ம ஹெட் ஆஃபீஸ்.
ஓகே ஓகே.
இங்கிருந்து நம்ம பவர் வீடர்ஸை இந்தியா ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம்.
பவர் வீடருக்கு நாற்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டா?
நாற்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க மாடல்ஸ் இருக்கு.
அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட மாடல்
இதை தாண்டி எங்க நாங்கள் ப்ராடக்ட்ஸ் மட்டும் கிடையாதுங்க, எங்ககிட்ட ஸ்பேர் பார்ட்ஸ் மட்டுமே இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபாய்க்கு ஸ்பேர் பார்ட்ஸ் மட்டுமே நாங்கள் ஸ்டாக் வச்சிருக்கோம் பவர் வீடர் இருக்கு.
ம் பவர் வீடருக்கு.
ஏன்னா இன்னைக்கு இருக்க நிறுவனங்கள் எல்லாம் மிஷின் வித்ததுக்கு அப்புறம் ஸ்பேர் பார்ட்ஸ் சர்வீஸ் கொடுக்கறது கிடையாது.
ம்
பட் நம்ம இது வரைக்கும் விற்ற மிஷினும் சரி, அடுத்து விற்க போற மூணு வருஷத்துக்கான மிஷின் ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கிட்ட ரெடியா இருக்குங்க. இன்னைக்கு பவர் வீடர் தான் எங்க இப்போ இருக்க கோர் பிஸ்னஸாக இருக்குங்க.
அதுக்கு அடுத்து என்னென்னலாம் சார் பண்ணீங்க இனோவேஷன்ஸ்?
ஸோ அதுக்கப்புறம் வந்து மாட்டுக்கு தீவனம் வெட்டுற மிஷினுங்க சார். நம்ம கோவை கிளாசிக்னாலே இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் எனி தாலுக்கு எடுத்தாலும் எங்களோட இந்த மாட்டுக்கு தீவனம் வெட்டுற மிஷின் இருக்கும். ஏன்னா அது ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பால் கறக்கும் இயந்திரங்கள், அதுக்கப்புறம் மாட்டுப்பண்ணைக்கு தேவையான எல்லாமே, மாட்டு கீழே போடுற மேட்லேருந்து அதுக்கு தீவனம் வெட்டுற ப்ரஷ் கட்டர்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம். உண்மையில் எக்ஸ்க்ளூசிவான ப்ராடக்ட் வந்து பார்த்தா தேங்காய் மட்டை உரிக்கும் இயந்திரம். அதை ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து நீ நம்ம கோவையில் கொடிசியால வந்து வேளாண் கண்காட்சி நடக்கும். இருக்கிற அத்தனை வேளாண் கண்காட்சியுமே நம்ம இதை எக்ஸிபிட் பண்ணியிருக்கோம், லைவ் டெமோ காமிச்சிருக்கோம். அதுக்கான பேட்டன்ட்டும் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா தெ- தென்னை மட்டையெல்லாம் தூளாக்கும் இயந்திரம், அதில் நிறைய மாடல்ஸ் பண்ணுறோம். இன்ஜின் ஆப்ரேட்டடு, டிராக்டர் ஆப்ரேட்டடுன்னு சொல்லிட்டு நிறைய மாடல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாலை வந்து மதிப்பு கூட்டும் இயந்திரங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இந்த brush cutters, power weeders, petrol water பம்ப்ஸ்ன்னு சொல்லி நூ நூற்றுக்கும் மேற்பட்ட மிஷினரிஸ் நம்மகிட்ட இருக்கு.
இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒன்றா வந்து ஒரு வருஷத்துக்காக இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்தீங்க.
கண்டிப்பா வருஷத்துக்கு ஒரு மூணு நாலு ப்ராடக்ட் மூணு நாலு ப்ராடக்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வரோங்க சார்.
ஓகே சார், இது இதற்கான பிஸ்னஸ், இதுக்கான மார்க்கெட் நீங்கள் எங்கெங்கெல்லாம் சார் கொடுத்துட்ருக்கீங்க?
சார் இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு நம்மளோட டுவெல் ஸ்டேட்ஸே நம்ம டீலர் நெட்ஒர்க் இருக்குது சார். தமிழ்நாட்டில் இருந்து அது கோவையில இருந்து ஒரு பவர் வீடரை காஷ்மீரில் விற்கிற ஒரே நிறுவனம் நம்ம நிறுவனம் மட்டும்தான்.
ம்
ஏன்னா ஜென்ரலாக நார்த்லேருந்து தான் வந்து இங்கே வித்துட்டு போவாங்க. பட் நம்ம மட்டும் தான் கோவை கோவையிலிருந்து காஷ்மீரில் நம்ம டீலர் போட்டு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்தியாவில் பன்னெண்டு ஸ்டேட்ல இருக்கு. ஆல் ஓவர் the world ஒரு முப்பது நாடுகளுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் சார் மிஷின்ஸை.
நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே நார்த்லேருந்து தான் வரும், இங்கேருந்து எல்லாமே பையராக மட்டும் தான் இருப்பாங்க.
ஆமாங்க, இருப்பாங்க.
அப்படிங்கும்போது இதில் இருக்க சவால்களாக நீங்கள் என்னென்ன பார்க்குறீங்க இந்த மிஷினரிஸில் வந்து மேனுஃபேக்சரிங்கில்?
மிஷின்ஸ் சவால்கள் வந்து என்ன பார்க்குறோம்னா சார், இன்னைக்கு இருக்கிற ஒரு டிஜிட்டல் எரால வந்துட்டு பார்க்குற நேயர்களுக்கு வந்து ஒரு machinery பார்த்தாங்க அப்படின்னா எது குவாலிட்டியான மிஷின் எது குவாலிட்டி இல்லாத மிஷின் அவங்க டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியறதில்ல. ஏன்னா எல்லாருமே கலர் கலராக இருக்கு. ஸோ பார்க்குற நேயர்களுக்கு நம்ம நிறைய அவேர்னஸ் தரோம். எங்கள் ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறதை தாண்டி எங்கள் மிஷின்ஸில் எல்லா மிஷின்ஸுமே என்ன டெக்னாலஜி இருக்குன்னு அவேர்னஸ் தரோம். ஸோ அது மூலியமா அவங்களே டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டு அது மூலியமா எங்கள் கம்பெனி தான் வாங்கணும்னு நான் சொல்ல வர கிடையாது. என்னோட வேலை நமக்கு அவேர்னஸ் கொடுக்க வேண்டியது, எது நல்ல பொருள் எதை கெட்ட பொருள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வாங்க வேண்டியது. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் விஷயம் சொல்ல வேண்டியது ஒரே விஷயம் தான் சார். இப்போ நம்ம ஒரு தங்கம் வாங்கணும் அப்படின்னா தங்க கடைக்கு போய் பிஐஎஸ் இருக்கா, ஹால்மார்க் இருக்கா எல்லாமே செக் பண்றோம். பட் ஒரு மிஷின் வாங்குறப்ப இதுவும் அதே மிஷின் ஒன்றரை லட்சம் ரூபா போடுறோம், தங்கம் அஞ்சு பவுன் வாங்குறப்ப செக் பண்றோம். பட் இதுக்கு டெஸ்ட் ரிப்போர்ட் இருக்கு sir.
இதை எப்படி செக் பண்ணுறது?
Central government approve test report இருக்கு.
ஓ,
அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் இருந்தா மட்டும்தான் அந்த மிஷின் வந்து ஒரு தரமான இயந்திரம். அது எனி மிஷின் இருந்தாலும் சரி சார்.
என்னென்ன டெஸ்ட்லாம் பண்ணுவாங்க அது?
அந்த மிஷின் ஃபார் எக்ஸாம்பிள் பவர் வீடுன்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு அந்த மிஷினோட இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ், அவங்க இன்ஜின் டெஸ்ட் பெட் வச்சிருப்பாங்க, வேரியஸ் பேராமீட்டர்ஸ் இருக்கு, கவர்மெண்ட் பேராமீட்டர்ஸ் இருக்குங்க. அது எல்லாமே நம்ம மிஷினில் பார்ப்பாங்க. நம்ம யூஸ் பண்ணி நட்டு போல்ட் முதல் கொண்டு அவங்க செக் பண்ணி குவாலிட்டி அஷூரன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க சார்.
ஓகே, அது என்ன சர்டிஃபிகேட், எப்படி பார்த்து வாங்கணும் சார்?
ஸோ அது வந்து எஃப்எம்டிடிஐ சர்டிஃபிகேட்னு சொல்லுவோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிலேருந்து வாங்குறது அது. இந்தியா ஃபுல்லாக ஒரு நாலு யூனிவர்சிட்டி தான் இருக்குது. ஸோ அதில் நார்த்துக்கு ஒன்று, சவுத்து, ஈஸ்ட், வெஸ்ட்னு எங்கே வேணாலும் நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாங்க. அதில் நம்மளோட எல்லா பவர் வீடர்ஸ்க்குமே நம்ம டெஸ்ட் ரிப்போர்ட் வாங்கி வச்சிருக்கோம் சார்.
சார் இப்போ இது வந்து அப்பா தொடங்கின ஒரு பிஸ்னஸ், அதுக்கப்புறம் நீங்கள் வந்த பிறகு என்னென்ன இன்வென்ஷன்லாம் இதில் கொண்டு வந்தீங்க?
ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா நம்ம புது டெக்னாலஜிஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ட்ரோன் டெக்னாலஜி ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்னோட ஆசை எப்படின்னா, இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் மொபைலை வச்சு தான் எல்லாமே, எல்லாரும் இன்னைக்கு இளைஞர்கள்கிட்ட மக்களோட இது என்ன இருக்குன்னா, இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ்னா ஃபோனை வச்சு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கப்பா, எப்போ பார்த்தா இன்ஸ்டாகிராம் யூடியூப்ல உட்காந்துருக்காங்க. ஒரு இளைஞர்கிட்ட ஒரு ஃபோனை கொடுத்துடணும், அந்த ஃபோனும் ஒரு ரிமோட்டும் கையில கொடுத்துட்டோம்னா அது ரெண்டை வச்சு அவர் விவசாய வேலைகள் எல்லாமே பண்ணணும். ஸ்டார்டிங் இப்போ களை எடுக்கிறதுல இருந்து உங்களுக்கு தண்ணி பாய்ச்சதுல இருந்து எல்லாமே அந்த ஃபோன் மூலியமாவே அவர் பண்ற மாதிரி பண்ற மாதிரி நம்ம பண்ணணும் சார்.
ஃபோன் மூலமே பண்ணிடலாம். ரெடி பண்ணிட்டீங்களா இல்லை அதுக்கான ப்ராசஸில் இருக்கீங்களா?
ஆல்மோஸ்ட் ரெண்டு ப்ராடக்ட் லான்ச் பண்ணிட்டோம் சார். ட்ரோன் லான்ச் பண்ணிட்டோம், ரிமோட் கண்ட்ரோல்டு ஸ்டபிள் மூவர் ஸ்ட்ரைக்கருங்கிற ப்ராடக்ட் லான்ச் பண்ணிட்டோம், ரிமோட் கண்ட்ரோல் வீடர்ஸ் இப்போ லான்ச் பண்ண போறோம். ஸோ எல்லாமே ஏ டு செட் ஒரு ரிமோட்ல பண்ற மாதிரி நம்ம கொண்டு வந்துருவோம் சார்.
நீங்கள் பண்ண இன்னோவேஷனில் இதுவரை உங்களுக்கு பிடிச்ச இன்னோவேஷன்ஸ்லாம் என்னவா இருக்கு?
ட்ரோனுங்க சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரோன் தான்.
ம்
ஏன்னா ஒரு ஏக்கருக்கு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஒரு விவசாயி மருந்து அடிச்சிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அதை மூன்றரை நிமிஷமா நம்ம கம்மி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பேட்டரியில வந்துட்டு ஒரு டைம் பேட்டரி சார்ஜ் போட்டால் நாலு ஏக்கர் நாலு டேங்க் வரைக்கும் அடிக்கலாம். ஜென்ரலாக ஒரு டைம் சார்ஜ் போட்டால் ரெண்டு டேங்க் தான் அடிக்க முடியும். அந்த பேட்டரியோட கெப்பாசிட்டி நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம் ட்ரோன்ஸ்ல. அடுத்து இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஸ்ட்ரைக்கர், இது வந்து ஒரு ரெவல்யூஷன் ஏற்படுத்தக்கூடிய ப்ராடக்ட்டுங்க. ஏன்னா இன்னைக்கு களை எடுக்கிறது வந்து மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கு, களை வெட்டுறது. பட் ஒரு ஏக்கருக்கு வெறும் நூறுரூவா செலவில், அது அரை மணி நேரத்தில் வெறும் ரிமோட் உட்கார்ந்த இடத்துல இருந்து ஹாயாக சேரை போட்டு கால் மேலே கால் போட்டு உட்காந்து நம்மளால களை எடுக்க முடியும்.
சார், இப்போ farming பொறுத்தவரை நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இப்போ இது மிஷினரிஸ் கொண்டு போய் விவசாயிகள்ட்ட சேர்க்கறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க சார். நிறைய பெரிய சேலஞ்சஸ் இருக்கு. ஏன்னா எனி ஒரு புது டெக்னாலஜி வரப்போ அந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நான் அந்த தேங்காய் மட்டை உரிக்கும் இயந்திரத்தை நான் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா வேளாண் கண்காட்சியுமே எக்ஸ்போர்ட் இது பண்ணியிருக்கிறோம், டெமோ காமிச்சிருக்கோம். பட் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அந்த பத்து வருஷத்துல நாங்கள் எவ்வளோ மிஷின் வித்தமோ, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அந்த கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த நாலு வருஷத்துல அது நூறு மடங்கு அதிகமாக சேல்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ
ஏன்னா அந்த அவேர்னஸ் வந்து இப்போதான் மக்கள் கிட்ட வருது. அதே மாதிரி லேபர் ஷார்ட்டேஜ் ரொம்ப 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 அதிகமாயிருச்சு. இன்னைக்கு ஒரு தேங்காய் உரிக்கிறதுக்கு ஒரு ஆள் லேபர் வந்து சார்ஜ் பண்ண ஒரு ரூபா சார்ஜ் பண்றாங்க. மிஷின் உரிக்கிறப்ப ஒரு பத்து பைசா தான் உரிக்க முடியும், பத்து பைசா தான் சார்ஜ் காசாகும். ஸோ பேலன்ஸ் தொண்ணூறு பைசா ஒரு காய்க்கு மிச்சமாகுது. ஒரு நாளைக்கு ஆறாயிரம் காய் ஈஸியாக மினிமம் முடிச்சிருவாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் வரைக்கும் விவசாயிங்க சேமிக்கிறாங்க. ஒரு ரெண்டு மாசத்துல மிஷின் போட்ட முதலீடு வெளியே எடுத்துறாங்க. இந்த அவேர்னஸ் எல்லாம் நம்ம நிறைய கொண்டு வராங்க சார். ஒரு டெக்னாலஜி அவங்க அடாப்ட் பண்றதுக்கான அவேர்னஸ், அந்த புது டெக்னாலஜி எப்பவுமே வரப்போ ஒரு நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். அந்த டெக்னாலஜி அவங்களே எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம், ரிப்பேர் பண்ணிக்கலாம், அவேர்னஸ் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
கொண்டு வந்து இப்போ நீங்கள் விவசாயிகளுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதான் விவசாய கூலிகளுக்கு ஒரு பிரச்சனையா இருக்குமா? நீங்கள் ஒவ்வொரு இன்னோவேஷன்ஸ் கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்களுடைய வேலை பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கா?
அப்படி ஜென்ரலாக இருக்குங்க சார், மார்க்கெட்ல இருக்கு. அது அக்செப்டன்ஸ் வரப்ப அப்படிதான் இருக்குங்க சார். ஸ்டார்டிங்ல அப்படி இருக்கு, பட் போக போக அவங்களே அதை இது பண்ணிக்கிறாங்க சார். ஏன்னா விவசாயிங்க மிஷின் வாங்குற ரீசனே வந்து கூலிக்கு ஆட்கள் கிடைக்கிறதுலேயும் தான் சொல்லி வாங்குறாங்க. ஆட்கள் சஃபிஷியண்டா கிடைக்கிறப்ப அவங்க machinery போக வேண்டிய அவசியமே இல்லை. ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ற லேபரோட லேபர் ஃபோர்ஸ் வந்து கம்மியாயிடுச்சுங்க சார். அதனால தான் நீங்க மிஷின்ஸ் போக வேண்டியதா இருக்கு.
இப்போ நீங்கள் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மிஷினரிஸ் தயாரிக்கிறீங்க. ஒரு பிஸ்னஸ் மேனாக நீங்கள் வந்து இந்த மிஷின் தயாரிக்கிறது நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனேன், இதில் வந்து ரொம்ப பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் என்ன மிஷினரிஸ் வந்து ரெடி பண்ணதுல உங்களுக்கு அந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வந்துச்சுங்க?
அந்த தேங்காய் மட்டை உரிக்கும் இயந்திரத்துல ஸ்டார்டிங்லேயே இருந்துச்சு. அது ஸ்டார்டிங் உரிக்கிறப்ப வந்து இப்போ நூற்றுக்கு ஐம்பது காய் உடைஞ்சுது நாங்கள் ஃபர்ஸ்ட் பண்றப்ப. அதுக்கப்புறம் நூற்றுக்கு முப்பது காய் உடைஞ்சுது, இருபது காய் உடைஞ்சுது. இன்னைக்கு ஒரு காய் வந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் ம்
நூற்றுக்கு ஒரு காய் தான் உடையும். ப்ராப்பராக ஃபீடிங் பண்ணோம்னா அது பிரேக்கேஜ் இருக்காது.
கரெக்டாக.
ஸோ அதுக்கு எங்களுக்கு டைம் ஸ்ட்ரகிள் ஆச்சுங்க சார். பத்து வருஷம் நம்ம அதில் ஆர்என்டி கண்டினியூஸாக பண்ணி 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 இப்போ ப்ராப்பராக ஃபைன் டியூன் பண்ணி ப்ராடக்ட் பண்ணிருக்கோம்.
இப்போ நீ இதோட ஐடியாலஜிலாம் நீங்கள் தான் கொடுப்பீங்களா இல்லை தனியாக இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கா?
தனியாக ஆர்என்டி டீம் இருக்காங்க சார். மார்க்கெட்டில் வந்து ரெகுலராக நம்ம விவசாயிங்களோட டச்லேயே இருக்கனால, நம்மளும் farming பண்ணிட்டு இருக்கனால விவசாயிகளுக்கு பர்டிகுலராக ஒரு எனி எனி செக்மெண்ட், அந்த செக்மெண்ட்ல அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணிப்போம். அதுக்கப்புறம் மார்க்கெட்ல கரண்ட்டாக என்ன சொல்யூஷன் இருக்குன்னு ஸ்டடி பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பெட்டராக கொடுக்க முடியும் அப்படின்னு ஸ்டடி பண்ணுவோம். என்னோட ஒரே கான்செப்ட், எனி ப்ராடக்ட் நான் கொடுக்கறது வந்து விவசாயிகளோட அவங்களுக்கு சொந்த தேவைக்கு மட்டும் பயன்பாடு பயன்படுத்துறத முடிஞ்சிடக்கூடாது. அந்த ப்ராடக்ட்டை வச்சு அந்த விவசாயி ஒரு விவசாயம் சார்ந்த தொழில் முனைவோரா எப்படி ஆகலாங்கிறத நோக்கி தான் நாங்கள் பயணிச்சுட்டு வரோம்.
இங்க என்னென்ன மிஷின் தயாரிக்கிறீங்க இந்த இடத்துல?
ஸோ இந்த இடத்துல இந்த தென் தென்னை மட்டை பொடி பண்ணுற மிஷினுங்க, தேங்காய் உரிக்கிற மிஷினு, சாஃப் கட்டுற மாட்டுக்கு தீவனம் வெட்டுற மிஷினில் எல்லா வகையான machines, பால் கறக்கிற மிஷினு எல்லாமே தயாரிக்கும்.
ஓகே. ம். ம். எல்லாமே இங்கே தான் ரெடி ஆகும். இப்போ நீங்கள் இந்த மெஷினரிஸ் தயாரிக்கிறது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லையா? நீங்கள் ஒன்று ஒன்றா ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி ஒரு ப்ராப்ளமாக சால்வ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
அப்படி பண்ணும்போது நிறைய உங்களுக்கே ஃபெயிலியர்ஸ் வரும். அது மாதிரியான ஃபெயிலியர்ஸ்லாம் நடந்திருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக. இந்த கண்டிப்பாக எல்லா மிஷினுமே நம்ம பண்ணி டெஸ்டிங் போகிறப்ப தான் அதில் என்ன ட்ரையல் அண்ட் எரர் தான் சார் எல்லாமே.
ம் ம்
ஒரு மிஷின் பண்ணுவோம், போய் ஃபீல்டில் ஓட்டி பார்ப்போம், அதில் சேஞ்சஸ் வரும், திரும்பி எடுத்துகிட்டு வருவோம், அதில் கரெக்ஷன் பண்ணுவோம், திரும்பி ஃபீல்டில் ஓட்டி பார்ப்போம். அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு ஃபார்மர்ஸ் லோக்கலில் கொடுத்து டெஸ்ட் பண்ண சொல்லுவோம். அவங்களோட ஃபீட்பேக் வாங்கினதுக்கப்புறம் ஃபைனலாக மார்க்கெட் லான்ச் பண்ணுவாங்க.
நீங்கள் இப்படி தயாரிச்ச மிஷினில் ஃபெயிலியர் ஆகி நீங்கள் நம்மளால முடியவே முடியாதுன்னு கைவிட்ட மிஷின்ஸ் எல்லாம் இருக்கா? அது மாதிரிலாம் இருக்கா?
அது மாதிரி கண்டிப்பாக இருக்குங்க.
ஆ
கண்டிப்பாக நம்ம சில மிஷினரிஸை நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருக்குறோம்.
ஆ
ஏதோ ஒரு ரீசன் இருக்குது. ஒன்று வந்து மிஷின் என்ன வேணால் பண்ணிடலாம், பட் ஒரு காம்படிஷனோ இல்லை ஒரு ஃபாரின்ல அதே டெக்னாலஜி இருக்குது, அதை இம்போர்ட் பண்ணி இங்கே சேல் பண்ணுறாங்க அப்படின்னா அது ப்ரைஸிங் மேட்ச் பண்ண முடியாமல் போயிருக்கும்.
ஆ
அது வேரியஸ் ரீசன்ஸ்னால டெக்னிக்கலாக பண்ண முடியாமல் இருந்திருக்கும்.
இது மாதிரி
அது மாதிரி ஃபெயிலியரான ப்ராஜெக்ட்ஸ் தான் இருக்குது.
அது ஒரு பக்கம் லாஸ் இல்லை, அது லாஸ் தான்.
ஆமாங்க, அது அது லாஸ்ட் தாங்க சார்.
ம் இது மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும்ல.
கண்டிப்பாக
நீங்கள் இப்போ இந்த ஸ்கிராச்லேருந்து எப்படி ஆரம்பிச்சீங்க? இப்போ எந்த பொசிஷனில் இருக்கீங்க? பிஸ்னஸாக கேட்குறேன்.
சார். ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு ப்ராடக்ட்ல ஆரம்பிச்சோங்க சார். kovai classic industries வந்து ஸ்டார்டிங் கம்பெனி வந்து பார்த்தோம்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஆரம்பிச்சோங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல மட்டும் பார்த்தா இங்கே நமக்கு ரெண்டு யூனிட் இருக்கு, சிட்டிக்குள்ள ஒரு ஷோரூம் இருக்கு, ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நமக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. ஒரு நூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு நம்ம வந்து வேலைவாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, இங்கே நூற்றம்பது பேர் வேலை பார்க்குறேன்.
இந்த ரெண்டு யூனிட்ல நம்ம ஷோரூம் எல்லாம் சேர்த்து ஒரு நூற்றி ஐம்பது பேர் வேலை செய்யறாங்க சார். இது போக நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பன்னெண்டு ஸ்டேட்டுக்கு நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம், முப்பது நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ ஒரு ப்ராடக்ட்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஆரம்பிச்ச கம்பெனி வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கும்.
இப்போ சார், இப்போ இந்த அக்ரி மெஷினரிஸ் பிஸ்னஸில் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு ஒய்டாக வந்து பெருசாக ஆயிருக்கீங்க. ஸோ அது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாங்க சார்.
இதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்துச்சு நீங்கள் இந்த இடத்துக்கு வர?
ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குங்க.
ம்
ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணி தான் வந்திருக்கிறோம். எல்லாமே ஒரு ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸ் தான். ரிஸ்க் எடுத்தோம், கால்குலேட்டட் ரிஸ்க் எடுத்தோம், எடுக்க வேண்டிய டைம்ல ரிஸ்க் எடுத்தோம், அதனால க்ரோ ஆயிருக்கும். ஸோ க்ரோ ஆக க்ரோ ஆக எங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இன்னும் அதிகமாகுது. இன்னும் இந்த சொசைட்டிக்கும் நம்ம முழு ஃபார்மர்ஸ்க்கு எங்களால் முடிஞ்ச பெனிஃபிட்ஸ் பண்ணணுன்ட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
இல்லை, நீங்கள் தொழில் முனைவோராக நிறைய தொழில்களை இப்போ சாதிக்கிறாங்க, பல கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. ஆனால் பர்டிகுலராக அந்த அக்ரி இண்டஸ்ட்ரீஸில் வந்து யாரும் பெருசாக கவனம் செலுத்தலை. அதில் வந்து ஒரு விஷயம் பண்ணி அதை சாதிக்கும் போது அது உண்மையிலேயே ஒரு மனநிறைவாக இருக்கும். எவ்வளோ தொழில் முனைவர்களை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க? இப்போ வந்து farming ல எந்த அளவுக்கு வந்து நீங்கள் புதுமை கொண்டு வந்திருக்கீங்க நீங்கள் நினைக்கிறீங்க?
அதை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம எந்த ப்ராடக்ட் பண்ணினாலும் அந்த ப்ராடக்ட்டை வச்சு விவசாயம் சார்ந்த தொழில் முனைவோராக ஒரு எப்படி உருவாக்கலாங்கிறத ஃபர்ஸ்ட் ஐடியா வச்சு தான் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கண்மணி இங்கே இருக்க மிஷின் கூட பார்த்தா இளநீ வெட்டி ஓட்ட போடுற மிஷின்.
ம்
இப்போ ரோட்டில் ஒரு கடை வச்சு கையில் வெட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க, அவங்க ஈஸியாக இளநீ வெட்டி ஓட்ட போடுற மிஷின் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஸோ இது மாதிரி வீ வீட்டில் இருக்க பெண்கள் கூட இந்த மிஷின் வாங்கி வச்சு ஒரு பத்து பதினஞ்சு இளநீ வச்சு ரோட்டில் வச்சு ஈஸியாக பிஸ்னஸ் பண்ண முடியும். இதுக்காக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டோ இடமோ எதுவுமே தேவைப்படாது. இது மாதிரி ஒரு சின்ன சின்ன பொருள் இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா, அஞ்சாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணி கூட ஒரு தொழில் ஆரம்பிக்கலாங்கிறது நாங்கள் ரொம்ப எஜுகேட் பண்ணுறோம் ஃபார்மர்ஸ்க்கு. எங்களோட ஆசையும் தான் நிறைய விவசாயம் சார்ந்த தொழில் முனைவோர்கள் உருவாகணும், அப்பதான் விவசாயத்துல லாபம் இருக்குன்னு ஒத்துக்கிட்டு எல்லாரும் விவசாயத்துக்குள்ள வருவாங்க.
இப்போ மெஷினரிஸை பொறுத்தளவுல ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஒரு மிஷினோ இல்லை ரெண்டு மிஷினோ எடுத்துட்டு அதை தான் பெரிய லெவலில் செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு குட்டி குட்டி மிஷினாக நிறைய செய்யும்போது உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குல்ல, இது எவ்வளோ குவாலிட்டி வந்திருக்கு, இது இதை மேனேஜ் பண்ணுறது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அது எப்படி
மிகப்பெரிய சேலஞ்ச் தான் சார். இத்தனை ஐட்டம்ஸ் ஃபர்ஸ்ட் நூறு நூற்று நூறு ஐட்டம்ஸ் நம்ம ஸ்டாக் வைக்கிறதுல இருந்து, அதுக்கான ஸ்பேர் பார்ட் ஸ்டாக் வைக்கிறதுல இருந்து, அதுக்கு சர்வீஸ் பண்றதுல இருந்து அது கண்டிப்பா மிகப்பெரிய சேலஞ்ச் தாங்க. பட் ஒரு ப்ரொஃபஷனல் டீம் இருக்காங்க, ஒரு ப்ரொஃபஷனல் சிஸ்டம் இருக்கிறதுனால அது ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குங்க.
அது பண்ண முடியுது. இப்போ இதெல்லாம் பார்த்தோம்னா நீங்கள் நிறைய கிச்சன் எக்யூப்மெண்ட் மாதிரி இருக்கு இதெல்லாம்,
ஆமா, கிச்சன் எக்யூப்மெண்ட் வந்து நம்ம டூ இயர்ஸ் ஆச்சுங்க சார் ஸ்டார்ட் பண்ணி. நம்ம கோர் அக்ரிகல்ச்சர் தான்.
அதுவும் பண்ணுறீங்க. ஆ
கிச்சன் எக்யூப்மெண்ட் சின்ஸ் கோயம்புத்தூர் வந்து இந்த கிரைண்டர், மிக்சி இதெல்லாத்துக்கு பேர் போன ஊருங்க.
ம்
அதனால நிறைய ஃபார்மர்ஸ் வெளியில ஃபார்மர்ஸ்னா எங்கள் டீலர்ஸ் குறிப்பாக வந்து சரி நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து எங்களுக்கு machinery சப்ளை பண்ணுறதுனால நீங்கள் எங்களுக்கு கோயம்புத்தூர் ட்ரஸ்டட் சோர்ஸ் யாருன்னு கேட்டால் நீங்கள் எங்களுக்கு இதுவும் சப்ளை பண்ணுங்கன்னு கேட்டாங்க.
ம் ஆ
ஸோ அவங்களுக்குலாம் இந்த மாதிரி கிரைண்டர்ஸ் ஆகட்டும், இந்த க்ரீம் செப்பரேட்டர்ஸ் ஆகட்டும், இந்த பால்லேருந்து கீ இருக்கிற மிஷின்ஸ் ஆகட்டும், கிச்சனுக்கு தேவையான எல்லாமே காய்கறி வெட்டுறதுலேருந்து வெங்காயம் வெட்டுறதுலேருந்து எல்லா மிஷின்ஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஆ இப்போ இதெல்லாம் வந்து farming ரிலேட்டட் பண்ணும்போது ஓகே. இப்போ அதை தாண்டி நீங்கள் இன்னொன்று போகும்போது உங்களுடைய ஃபோக்கஸ் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? நீங்கள் முடிச்சு
கண்டிப்பாக இருக்கு. பட் இதுக்கு தனி டீம் இருக்காங்க சார்.
ஓ
நம்ம இப்போ ஃபென்சிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்க்கு தனி ஹெட் இருப்பாங்க, அவங்களுக்கு டீம் இருப்பாங்க.
ம்
கிச்சன் எக்யூப்மெண்ட், ஃபுட் ப்ராசஸிங் machines பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனி ஹெட் இருப்பாங்க, அவங்களுக்கு டீம் இருப்பாங்க.
ம்
அக்ரி அக்ரி டிவிஷன் பார்த்தா அதுக்கு ஒரு டீம், ட்ரோன் டிவிஷனுக்கு ஒரு டீம், அந்த மாதிரி டிவிஷன் வைஸாக இருக்கிறனால எங்களுக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க.
ம் சார் இப்போ கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நூறுக்கு மேற்பட்ட ப்ராடக்ட் இருக்கு. நீங்கள் இதில் farming ல உங்களுக்கு பர்டிகுலராக எனக்கு எனக்கு இதான் ஃபேவரட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்து ப்ராடக்ட்னா என்னென்ன சொல்லுவீங்க?
ஆமாங்க சார். ஆமாங்க,
இது இதுதான் டாப், உங்கள் இதில் டாப்னா என்னென்ன விஷயம்?
பத்து பர்சன்ட் ஃபர்ஸ்ட் ட்ரோனுங்க சார்.
ஆ
செகண்ட் வந்து பார்த்தோம்னா தேங்காய் மட்டை உரிக்கும் இயந்திரத்தில் நான் சொன்ன மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஐநூறு காயிலேருந்து ரெண்டாயிரம் காய் ஒரு மணி நேரத்துக்கு குடிக்கிறதுக்கு மிஷின்ஸ் இருக்கு.
ஆ ஆ ம்
அடுத்து வந்து பார்த்தோம்னா தென்னை மட்டை தூளாக்கும் இயந்திரம்.
ம்
ஆர்கானிக் farming க்கு இன்னைக்கு இந்த மிஷின் இல்லாமல் ஆர்கானிக் farming கே பண்ண முடியாது.
ம்
ஏன்னா எல்லா விவசாய தோட்டத்துலேயும் டன் கணக்காக நமக்கு உரம் வருது.
ம்
அதை வந்து நம்ம தெரியாம அதை போட்டு எரிச்சிட்டு குப்பையில போட்டுட்டு திரும்பி ரோ கடையில போய் உரம் வாங்கி காசு கொடுத்து உரம் வாங்கிட்டு வந்து போடுறோம்.
அந்த இந்த மிஷினரிஸ் தான் இது ஆர்கானிக் farming கே ஊக்குவிக்குது.
ஒரு விற்கிது. ஸோ அந்த மிஷினுங்க.
ஆ
அப்புறம் சாப் கட்டர்ஸ்ல எல்லா மாடலுமேங்க. இப்போ சம்மர் சீசனாக சுகர் கேன் ஜூஸ் மிஷினு, பால் கறக்கிற மிஷினு, இந்த மாதிரி எல்லா மிஷினுமே என்னோட ஃபேவரட் தாங்க.
எல்லாமே என் குழந்தை தான், இதை எது நான் தனியாக சொல்றது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
எது அதே தாங்க.
சார் நாங்கள் நிறைய farming லேண்டுக்கு போயிருக்கோம். அங்கே உள்ள மெஷினரிஸ்லாம் பார்த்துருக்கோம். ஒரு மெஷினரிஸ் யூனிட் வந்து ஒரு மெஷினரி எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு இங்கே பார்த்தா தான் தெரியுது. இவ்வளோ மெட்டீரியல்ஸ் இருக்கு, எப்படி நீங்கள் இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறீங்க?
ஸோ இதுக்கு வந்து நாங்கள் எப்படி பண்ணோம்னா எல்லா எங்களோட மோஸ்ட் ஆஃப் the products வந்து லேசர் கட்டிங், லேசர் பெண்டிங் தாங்க சார்.
ம்
இப்போ இங்கே கீழே இருக்க ப்ராடக்டே பார்த்தோம்னா எங்களுக்கு டிராயிங் வந்து நாங்கள் போட்டு கொடுத்துருவோம்.
ம் ம்
எங்களுக்கு லேசர் கட்டிங் மிஷினில் எங்களுக்கு லேசர் கட்டிங் ஆகி பெண்டிங் ஆகி ஃபோல்டிங் ஆகி வந்துருங்க.
ம் ம்
எந்த ப்ராடக்ட்டு டிராயிங் ஏற்ற மாதிரி. இங்கே வந்து நாங்கள் ஃபைனலாக அசம் வெல்டிங் பண்ணி அசம்பிளி பண்ணி கியூசி பண்ணி பெயிண்ட் ரூம் இருக்குது, பெயிண்ட் அடிச்சு வெளியே வந்துடும் உங்களுக்கு.
இங்கே வந்துடும்.
ஆமாங்க
நீங்கள் உங்கள்கிட்ட வாங்கின மெஷினரிஸ் வாங்கி நிறைய தொழில் முனைவோர்கள்லாம் உருவாக்கிறதா சொன்னீங்க.
ஆமாங்க.
எவ்வளோ பேர் நீங்கள் உருவாக்கியிருப்பீங்க?
சரி, பார்த்து எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோரில் உருவாக்கியிருக்கோம் சார் நம்ம இது வரைக்கும் எல்லா ப்ராடக்ட்ஸும் சேர்த்து பார்த்தோம்னா.
ம் ம் எல்லா ப்ராடக்ட்ஸும் சேர்த்து இப்போ நீங்கள் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ மிஷினரிஸ் என்னென்ன செக்டாரில் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
ஆமாங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக பவர் வீடர்ஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு பதினஞ்சாயிரம் power weeder all over India வித்துட்டு இருக்கோம் சார்.
ம்
அது போக சாஃப் கட்டர் பார்த்தா டூ தௌசண்ட் பீசஸ் சாஃப் கட்டுறேங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் நமக்கு நமக்கு ஒரு பர்டிகுலர் மார்க்கெட் ஷேர் நம்ம ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோங்க.
நீங்கள் ட்ரோன் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னாலும் பவர் வீடில் தான் நீங்கள் மாசாக இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க சார்.
ஓ, ஏன் பவர் வீடில் அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷன்?
பவர் வீடர்னா எங்களோட கோர் ஸ்ட்ரென்த் அதுங்க சார். கோர் ஸ்ட்ரென்த் ஏன்னா யூனிகான் டெக்னாலஜி எங்கிட்ட இருக்கு, யார்ட்டும் இல்லாத இந்த கியர் டிரைவ் டெக்னாலஜி இருக்கு, புதுமையான மாடல்ஸ் இருக்கு, நல்ல குவாலிட்டியான இன்ஜின்ஸ் எங்க கையில இருக்கு, ஃபாரின் கொலாபரேஷன்ஸ் இருக்கு.
ம் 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 இல்லை, அதான் குவாலிட்டியான டெக்னாலஜினா என்ன, அதுதான் சொல்ல முடியுமா?
ஸோ அதனால அதுல நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம். ஏன்னா இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மற்ற இன்ஜின்லாம் வந்துட்டு சார் எனி பிராண்ட் இன்ஜின் நீங்கள் போட்டாலும் அதுல ஏதோ இஷ்யூஸ் இருக்கும்.
ம் ம்
பட் எங்களோட இன்ஜினை பொறுத்தவரைக்கும் இஷ்யூஸ் இருக்காது. ஸோ அதனால கான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இங்கேருந்து காஷ்மீர் போய் நான் விற்கிறேன் அப்படின்னா குவாலிட்டியான ப்ராடக்ட் எல்லாம் விற்க முடியாது, அது ரிப்பீட்டடாகவும் வைக்க முடியாது.
ம்
சும்மா ஒரு டைம் வித்துட்டு வேணா வரலாம். பட் நாங்கள் இத்தனை வருஷமா கண்டினியூஸாக பவர் வீடர் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒன்று one reason quality of the product தாங்க.
ம் அதுக்கடுத்து இப்போ ட்ரோனில் என்னென்ன புதுமைகள்லாம் கொண்டு வந்துருக்கீங்க?
ட்ரோனில் வந்துட்டு காம்பனன்ட் வைஸ் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரொப்பலர்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். இப்போ வந்து பேட்டரி, லித்தியம் பாலிமர் பேட்டரி நம்மளே இங்கேயே பேக் பண்ணுறோம், செல்ஸ் இம்போர்ட் பண்ணி இங்கேயே பேக் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஃப்ரேம்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். இது மாதிரி பண்ணுறதுனால வந்துட்டு நம்ம எல்லாமே கம்ப்ளீட்டாக இங்கேயே பண்ணிடுறோம் சார்.
ஓகே ஓகே இதை தாண்டி வேற என்னென்ன ஃபியூச்சரில் என்னென்னலாம் பண்ண பிளான் இருக்கு?
ஸோ ஃபியூச்சரில் முன்னாடி சொன்ன மாதிரி நான் வந்து எல்லா அக்ரிகல்ச்சர் மிஷின்ஸையுமே முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோமேஷன் பண்ணணும், ஏஐ இன்டெகிரேட்டடாக கொண்டு வரணும்.
ம் ஆ ஓ ஆமாம், இப்போ அடுத்து ஏஐ தான் ஃபியூச்சர் தான்.
ஏஐ வருது. ஸோ அக்ரிகல்ச்சர் ஏஐ எல்லாத்துலேயும் ஏஐ வருது. அப்போ அக்ரிகல்ச்சர் நமக்கு சோறு போடுற முக்கியமான இதே அக்ரிகல்ச்சர் தான்.
ஆ ம்
அதுலையும் ஏஐ கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இப்போ அது அதில் ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டேஜில் இருக்கீங்க?
ஸ்டேஜ் வந்து நம்ம ட்ரோன் ஃபர்ஸ்ட் ஏஐ டெக்னாலஜி ட்ரோன்ல எல்லாமே சாஃப்ட் கம் ப்ரோக்ராமிங் தாங்க சார்.
ம்
ஃப்ளைட் கண்ட்ரோலில் ப்ரோக்ராம் பண்ணுறோம், மேப் பண்ணுறோம், அதுவே போகுது, ஸ்ப்ரே பண்ணது வருது, கம்ப்ளீட் ஏஐ தான்.
ம்
ஸோ அடுத்து இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஸ்ட்ரைக்கர் வருது.
ம்
இப்போ அடுத்து அடுத்த இதில் வந்து ரிமோட் கண்ட்ரோல் வீடர்ஸ் வருது.
ம்
அதுக்கப்புறம் இப்போ எங்கே ப்ராடக்ட்ஸ்லாம் இன்ஜின்ஸ் யூஸ் பண்ணுறோமோ, பெட்ரோல் இன்ஜின் ப்ரஷ் கட்டர் ஆகட்டும், பவர் வீடர் ஆகட்டும், அது எல்லாமே ஈவியாக கன்வெர்ட் பண்ண போகிறோம்.
ம்
ஸோ இதெல்லாம் எங்களோட அடுத்த ஸ்டெப் ஈவியாக வரப்போகுதுங்க.
எல்லாமே ஈவியாக வரப்போகுது. ஓ, இப்போ எல்லாமே பேட்ரி வரும்போது அது பாசிபிளா? எல்லாமே இப்போ பேட்டரியில் pass
hundred percent possible sir. அந்த மாதிரி டெக்னாலஜி இன்னைக்கு வந்து பெரிய பெரிய காருங்க, ஏன் கோயம்புத்தூர்ல வந்து ஈவி ட்ரக் மேனுஃபேக்சராக இருக்காங்க இப்போ.
கார் வந்துடுது.
ஸோ அதை அப்படிங்கிறப்ப நம்ம ஈஸியாக ஈவி பவர் வீடரும் பண்ண முடியும்.
ம் ம் அக்ரி ஃபுல்லாகவே ஈவியாக மாறப்போகுது.
மாற போதுங்க சார். ஒரு த்ரீ இயர்ஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெவல்யூஷன் வரும் சார், ஈவி ரெவல்யூஷன் வரும் அக்ரியில்.
அது உங்களால். ஓகே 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 இதை தாண்டி இங்கே எல்லாமே பெரிய பெரிய மிஷின், இதெல்லாம் நீங்கள் எப்படி இங்கே இருந்து ஷிஃப்ட் பண்ணுவீங்க அதை?
நீங்க அந்த முன்னாடி சொன்ன மாதிரி பார்சல் சர்வீஸ் அனுப்புறோம் சார். லீடிங் இந்தியாவில் இருக்க லீடிங் பார்சல் சர்வீஸ் கூட டைப் இருக்குங்க.
ம்
நம்ம எந்த பின்கோட்னு சொல்லி அவங்களுக்கு போட்டோம்னா அவங்களே வந்து பிக்கப் பண்ணிட்டு போய்ப்பாங்க.
ம்
இல்ல பல்க் எடுக்கிறாங்க, ஒரு டீலர் பத்து இருபது பீஸ் எடுக்கிறாங்கன்னா இங்கிருந்து தனி வண்டி பிடிச்ச டீலர் டோர் ஸ்டெப்புக்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க.
ம் ம் நீங்கள் இந்த அளவுக்கு அக்ரியில் இந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நீங்கள் அனுபவிச்ச விட ஃபார்மர்ஸ் என்னென்ன வகையெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க, நீங்கள் என்னென்ன சப்போர்ட் சிஸ்டம் கொடுத்துருக்கீங்க நீங்க?
ஃபார்மர் ஸ்ட்ரகிள் பண்ற முக்கியமான விஷயம் இன்னைக்கு இருக்கிறது ஆட்கள் பற்றாக்குறை தான் சார். டைமுக்கு ஆட்கள் கிடைச்சாலும் டைமுக்கு கிடைக்கிறது இல்லை, கூலி ரொம்ப அதிகமா இருக்கு, இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா தண்ணியை மிச்சப்படுத்தணும். ஏன்னா நாளுக்கு நாள் தண்ணி வந்து கம்மியாயிட்டே வருது, ரோஸ் ரிசோர்ஸ் கம்மியாயிட்டே வருது, ஹியூமன் பாப்புலேஷன் அதிகமாயிட்டே போகுது, அக்ரிகல்ச்சர் லேண்டும் கம்மியாயிட்டே வருது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா இத்தனை வளங்கள் இருக்க இந்தியாவும் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் கழிச்சோம்னா சொமாலியா மாதிரி மாறுறதுக்கு ரொம்ப காலங்கள் எடுக்காது. ஆனா ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் விவசாயத்துக்கும் கேப் அதிகமாயிட்டே போகுது. ஆனா அந்த கேப்பை கம்மி பண்ணுவது முக்கியமான நோக்கம். அதுக்காக புதுமையான டெக்னாலஜிஸு, தண்ணி கன்சம்ஷனை கம்மியா அதிக மகசூல் கொடுக்குற மாதிரியான மிஷினரிஸை டெக்னாலஜிஸை கொடுத்து ஃபார்மர்ஸ்க்கு பூஸ்ட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா farming வளரும்.
உண்மையிலேயே இன்ஸ்பைரிங்கா இருக்கு. ஒரு நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். இன்னும் அடுத்தடுத்த கட்டங்கள் நீங்க போகணும், புதுமையான விஷயங்கள் நீங்க கொண்டு வரணும், விவசாயத்துக்கு இன்னும் நல்ல சேவைகள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றிங்க.